தினமும் 5 பேரை நீங்கள் பாராட்டணும் குறைஞ்சது. அப்படி பாராட்டுற வழக்கத்தை கடைபிடிச்சிங்கன்னு வச்சிங்களேன், சந்தர்ப்பம் கிடைக்கும்போது. ஆனால் அதுக்கான வாய்ப்பு அமையாது. 5 பேரை பாராட்டணும், 5 பேரை தானே பாராட்டிட்டா போகுது அப்படின்னா அந்த வாய்ப்பு உங்களுக்கு வந்து அப்போ மற்றவங்களோட திறமைகளை கவனிப்பீங்க. திறமைகளை கவனிக்கணும். நீங்கள் பாராட்டுறது உண்மையாகவே இருக்கணும். நீங்கள் உணரணும் முதல்ல, பொய் சொல்லக்கூடாது. பொய் சொல்லாமல் உண்மையாகவே அந்த பாராட்டுவதற்கு அவர் திறமையானவர் தான் ஏன்னா நீங்கள் உணரும்போது அந்த பாராட்டிடணும். ஒரு 5 பேரை, குறைஞ்சது 5 பேரை பாராட்டுங்க. அதுக்கான சந்தர்ப்பம் எங்கே வேணாலும் கிடைக்கலாம். நீங்கள் வேலை பார்க்குறதுல கிடைக்கலாம், உங்கள் வீட்டிலே கூட கிடைக்கலாம். உங்கள் வீட்டிலே கூட உங்கள் பையனை, மகளை, மனைவியை, கணவனை, அப்பாவை, அம்மாவை ஏதாவது ஒரு செயல் செஞ்சுருப்பாங்க, அதை பாராட்டுங்க. அது உண்மையிலே பாராட்ட தகுந்தது அப்படின்னா அந்த குடும்பத்திலேருந்து ஆரம்பிக்கணும். பாராட்டுற வழக்கங்களை குடும்பத்தில் ஆரம்பிக்கணும். அப்புறம் குடும்பத்தில் உள்ளவங்கள பாராட்டணும். அவங்க ஏதாவது ஒரு செயல் செஞ்சுருப்பாங்க. உங்கள் பையன் உங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சுருப்பான், உங்கள் மகனோ மகளோ அல்லது உங்கள் அப்பாவோ அம்மாவோ உங்கள் மனைவியோ கணவனோ ஏதாவது ஒரு உதவி செஞ்சுருப்பாங்க. அவங்கக்கிட்ட ஒரு திறமை இருக்கும். தினமும் இந்த மாதிரி பாராட்டுற வழக்கம் குறைந்தது 5 பேரையாவது பாராட்டணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்குல்ல, மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தும். ஒருத்தரை பாராட்டின உடனே அவங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அப்போ அவங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிப்பதற்கு உங்களுடைய பாராட்டு காரணமாக இருக்குது. இதனால் உறவு முறை சிறப்பாக மாறும். மனிதர்கள் மீது உங்களுக்கு இருக்கிற வெறுப்பு படிப்படியாக நீங்க ஆரம்பித்து விடும். மனிதர்கள் மீது வெறுப்பு இருக்கலாம், பழி உணர்ச்சி இருக்கலாம். அதனால் மனிதர்களே விரும்பாத தனிமையை விரும்புகிற மனநிலை யாருக்காவது இருக்குது அப்படின்னா அதையெல்லாம் எப்படி போக்குறது? மனிதர்களை பார்த்தா சந்தோஷப்படணும், நல்லா பேசி சிரிக்கணும், இந்த மாதிரியான ஆசைகளை எப்படி, இந்த மாதிரியான பழக்கங்களை எப்படி வளர்த்துக்கிறது அப்படின்னா முதல்ல பாராட்டுதலிலிருந்து தொடங்குங்கள். குறைந்தது இந்த பாராட்டுற வழக்கத்தை கற்றுக்கிட்டிங்கன்னா மனித உறவு முறை உங்களுக்கு ஈஸியாக போயிடும். வாழ்க்கையே எளிதாக மாறிவிடும். பிறர் பாராட்டும் போது மற்றவங்க மகிழ்ச்சிக்கு நீங்கள் காரணமாக இருக்கீங்க. அப்போ மற்றவங்களுக்கு உங்களை பிடிச்சி போயிடும். அப்போ பாராட்டுவது மிக மிக முக்கியம். 5 பேரையாவது நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறீங்க, சாப்பாடு நல்லா இருந்தால் அந்த ஓனர்கிட்ட சொல்லுங்கள், சாப்பாடு நல்லா இருந்தது சார் அப்படின்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்பு எங்கே கிடைச்சாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, ஏதோ ஒன்று உங்களுக்கு உதவி செய்கிறாங்க, அந்த உதவியில் சிறப்பு இருந்துச்சுன்னா பாராட்டுங்க. அந்த மாதிரி பிறர் திறமைகளை கவனித்து பாராட்டுகிற அந்த வழக்கம், அதில் என்ன இருக்குது, பாராட்டுறதுல என்ன இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அலட்சியப்படுத்தாதீங்க. அப்படி ஒரு பழக்கம் நிறைய பேர்கிட்ட இருக்காது. பாராட்டுறதா, என்னது பாராட்டுறது, யாரை பாராட்டுறது, எதுக்காக பாராட்டுறது, ஏன் பாராட்டினா இப்போ என்ன கிடச்சிட போகுது அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் குறைந்தது 5 பேரையாவது எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலாம். எல்லா சூழ்நிலையிலையும் பாராட்டுவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் தேடுங்க. மனிதர்களை பாராட்டுவதற்கான சந்தர்ப்பங்களை தேடுங்க.
அப்போ உங்களுக்கு மனித உறவு, மனிதர்கள் நிறைய மனிதர்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சி போயிடும். மனிதர்களுக்கு எதிரான சிந்தனைகள், வெறுப்பு, பழி உணர்ச்சி, பகை உணர்ச்சி, தனிமை விரும்புகிற ஒரு இதெல்லாம் உங்களுக்கு இல்லாமல் போயிடும். மனிதர்கள் மீது மனிதர்களை நேசிக்க ஆரம்பிச்சிருவீங்க, மனிதர்களும் உங்களை நேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்களை இப்போ மற்றவங்கள பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை அவங்க தெரிஞ்சுப்பாங்க. நீங்கள் ஒருத்தரை பற்றி பாராட்டும் போது எப்படி வேணாலும் பாராட்டலாம். சார் நல்லா இருக்கீங்க சார், இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குது உங்களுக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது சார் அப்படின்னு கூட எது வேணாலும் பாராட்டலாம். உண்மை உங்களுடைய செயல்பாடு ரொம்ப சிறப்பாக இருக்குது சார் அப்படின்னு எப்படி வேணாலும் அது உங்களுக்கு தோணுச்சுன்னா இயல்பாகவும் சொல்ல தெரியணும், உண்மையாகவும் இருக்கணும். அது அந்த மாதிரி சொல்ல தெரிஞ்சிச்சுன்னா உங்கள் வாழ்க்கையை இன்னும் பிரகாசமாக நம்பிக்கையானதாக மாறிவிடும். மனிதர்களுக்கு எதிரான சிந்தனை உங்களுக்கு எதாவது இருந்ததுன்னா அது படிப்படியாக நீங்க ஆரம்பித்து நீங்கள் மனித உறவுமுறை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பேச்சு திறன் அதிகரிக்கும், நல்லா பேசி சிரிக்கிற திறன் அதிகரிக்கும். ரொம்ப அற்புதமான நல்ல பழக்கம். படிப்படியாக அதை வளர்த்துக்கிட்டாலே போதுமானது. திடுதிப்புன்னு ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி இருந்து தொடங்கி படிப்படியாக அந்த அந்த அதை மனசில் எப்போதும் வச்சுருக்கணும். ஒரு ஒரு நாளைக்கு நீங்கள் மறந்துடலாம், இருந்தாலும் அப்பப்போ அதை பழக்கத்தை கொண்டு வந்துட்டிங்கன்னா அந்த பாராட்டுற வழக்கம் தினசரி வாழ்க்கையில் நிறையா வந்துச்சுன்னா அற்புதமான தன்னம்பிக்கை உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா மற்றவங்களுக்கே நீங்கள் தன்னம்பிக்கை ஏற்படுவதற்கு நீங்கள் ஒரு காரணமாக இருக்கீங்க. பாராட்டும் போது அந்த பாராட்டுகளை பெறுகிறவருக்கு தன்னம்பிக்கை ஏற்படுதுன்னா அப்போ அந்த தன்னம்பிக்கைக்கு காரணமாக இருந்த, தன்னம்பிக்கைக்கு ஒரு 50% காரணமாக இருந்த அந்த பாராட்டுகிற வழக்கத்தை மேற்கொண்ட உங்களுக்கு தன்னம்பிக்கை கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கணும்னா பிறரை பாராட்டுற வழக்கத்தை கடைபிடிங்க. தினமும் 5 பேரையாவது பாராட்டணும் குறைந்தது.